இது வந்து பார்த்திங்கன்னா ஏன் மக்கள் அதிகமாக வாங்குறாங்கன்னா, மக்களுக்கு வந்து இப்போ விழிப்புணர்வு இந்த கொரோனாவில் தான் வந்துச்சு. எல்லா டாக்டரும் வந்து ரெஃபர் சஜஷன் பண்ணது என்னென்னா, இந்த ஸ்பைரலினாவை எடுத்துக்கோங்க, ரிச் புரோட்டீன் எடுங்க, எதிர்ப்பு சக்திக்கு புரோட்டீன். எப்படி எதிர்ப்பு சக்தி வேலை செய்யுது அப்படின்னா, நம்மளுடைய உடம்புல உள்ள அமைப்பில் சதை, நரம்பு, எலும்பு, இது மூணுமே ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படின்னா புரோட்டீன் தான் எடுத்துக்கணும். அப்போ அந்த புரோட்டீனில் வந்து ரிச்சான புரோட்டீன், ஈஸியாக டைஜன் ஆகக்கூடிய புரோட்டீன், நல்ல அதிகமான சத்துக்கள் ஒரு புரோட்டீன் அப்படின்னா நம்ம ஸ்பைரலினா தான். இந்த ஸ்பைரலினா எடுத்துக்கிட்டால் நல்லதுன்னு சொல்லி அப்போவுமே எல்லா டாக்டர்ஸும் வந்து ரெஃபர் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் இது நல்ல வரவேற்பு மக்கள்கிட்ட கிடச்சிது. அப்புறம் மக்கள் இதை பயன்படுத்துனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே தெரியுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிராமின் வெஜிடேரியன் பீப்புள்ஸ் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்றத அவங்களே அறிஞ்சிக்கிட்டாங்க. இதில் உள்ள விட்டமின்ஸ், மினரல்ஸ், அயன்லாம் எடுக்க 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 அவங்களுடைய உடம்பு வந்து நாளுக்கு நாள் டெவலப் ஆகிட்டே இருக்கிறது அவங்களே கண் கூட பார்க்குறாங்க. நிறைய பேர் நம்மளை வாழ்த்துறாங்க. ஒரு சில பேர் வந்து கடவுள்னு வேறு சொல்லிட்டாங்க. அல்ல, இறைவன் காப்பாற்றணும், நம்ம கடவுள்லாம் கிடையாது, நம்ம தரமான ஒரு பொருளை கொடுக்குறோம், ஒரு குவாலிட்டியான ஒரு பொருளை கொடுக்குறோம். அந்த வகையில் நம்ம இதை எல்லா மக்களும் கொடுத்துட்ருக்கோம். அதனால் அவங்க விரும்பி வாங்குறாங்க.